புத்தாண்டு முதல் நாள். இந்த ஒரு நாளில் இந்த ஐந்து பொருள்களை வாங்கி தொடங்கினால் அந்த முருகன் பெருமானின் பரிபூர்ண அருளை வருடம் முழுதும் பெறலாம். வருஷம் முழுக்க நல்லதுதான் நடக்கும். உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா லைக் செய்து கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது பச்சரிசி. இது செழிப்பும் உணவுக்குறையில்லாத வாழ்க்கையையும் குறிக்குது. இரண்டாவது வெற்றிலை பாக்கு. வீட்டுக்குள்ள நல்ல வார்த்தையும் நல்ல உறவையும் கொண்டு வரும். மூன்றாவது மஞ்சள். நோய் நொடி இல்லாத ஆரோக்கியத்துக்கான அடையாளம். நாலாவது வெல்லம். இனிமையான வாழ்க்கையும் சந்தோஷமான நாட்களையும் தரும். ஐந்தாவது ஒரு ரூபாய் நாணயம். பணவரவு தடையில்லாம இருக்கிறதுக்கான சின்னம். இந்த ஐந்து பொருள்களையும் புத்தாண்டு முதல் நாள்ல வாங்கி வீட்டுல ஒரு நல்ல இடத்துல வச்சா போதும். புது வருஷம் நிச்சயம் நல்ல ஆரம்பத்தோட தொடங்கும். இந்த புண்ணிய தகவலை ஐந்து நண்பர்களுக்கு ஷேர்.